ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த பன்னிரெண்டு ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், பன்னிரெண்டு மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன மூணு நாள் நாலு நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு நாலு நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். Eight zero seven two zero four six four six seven இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கடகராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் சங்கடங்கள் எல்லாமே இருந்தால் கூட சமாளிக்கிற ஒரு பெரிய தைரியம் இந்த சூரிய பகவான் தான் கொடுக்குறார். ஏன்னா தனம், வாக்கு, குடும்பம், குடும்பத்துக்காகவே இருப்பீங்க. அதுமாதிரி வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுத்துருவீங்க. உங்களுக்கு உடம்பே முடியல அது எதுனாலும் பண்ணுவீங்க. அதேமாதிரி தனம், பணவரவு எப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போடுறதுல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அவார்டே கொடுக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இது வரைக்கும் எங்கே தானே பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு சில அற்புதங்களை கொடுத்தார், ஒரு நன்மைகளை கொடுத்தார். குழந்தைகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷங்களை வாரி வாரி வழங்கினார். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருந்தது. குலதெய்வ பிரார்த்தனைகள் அருமையாக இருந்தது. எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகள். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு. மறைவான இடத்துல இவர் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறார். என்னென்னா ஆறாம் இடத்துல இருந்தாலே இந்த சூரிய பகவான், செவ்வாய் இதெல்லாம் இந்த பிரமாதம். சனீஸ்வர பகவான் வேலை இருந்தாலும் பிரமாதம். உத்தியோகத்தில் உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த வேலையை என்னால் முடியும் அப்படின்னு செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு உயர்வுகள். அதேமாதிரி மறைமுக எதிர்ப்புகள், அடி தூள் கலப்பி போயிட்டே இருப்பீங்க. இந்த சொல்லுவாங்களே சும்மா அதிருதில்ல, அந்த மாதிரி போய்கிட்டே இருப்பீங்க. உங்களோட வேலை என்ன அதை மட்டும் செய்வீங்க. அதேமாரி ஓரளவுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அந்த வகையில் பகிர்வுண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல வந்து சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மனசில் இருந்த வந்த வேதனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்களில் தெளிவாக எடுப்பீங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இப்போ அந்த இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா என்னதான் ஆறாம் இடத்துல இருந்தால் கூட ஒரு ஞானத்தை கொடுப்பார். கேது நட்சத்திர சாரம்ல, அப்போ அந்த அவரோட இதில் வரும்போது ஒரு ஞானத்தை கொடுப்பார் இந்த சூரிய பகவான். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக சிந்திச்சு தெளிவாக முடிவெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாக்கியம் உங்களுக்கு தேடி வரும். எல்லா விஷயத்துலையும். நான் பர்டிகுலராக ஒன்று ஒன்று சொல்லலை, எல்லா விஷயத்துலையும்.
இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகலாம். ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கீங்க, அது இப்போ முடியுதா இப்போ முடியுதுன்னு திடீர்னு முடியும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். திடீர்னு கிளம்புவீங்க, ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அதுவும் அந்த கடகராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பான சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனை ஒற்றுமை சூப்பராக இருக்கும். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் தைரியம் தைரியம், பெரிய முன்னேற்றம். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும். எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு அருமையாக, மிக அருமையாக கண்டிப்பாக வந்து சேரும். இந்த நேரத்தில் எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து ஒரு உயர்வினை கண்டிப்பாக கொடுக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு பண்ணுங்க போகிறோம். ஏன்னா நல்ல இடத்துல இருக்கிறவர் சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார், பிடிச்சிக்கணும். அதனால் சூரிய வழிபாடு பண்ணுங்க தினந்தோறும். அற்புதமான பலாபலன்கள் உங்களை தேடி வரும். உங்களது முன்னேற்றம் அருமையாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான், அதாவது பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.